தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். துரியோதனன் ஒரு பெரிய லிஸ்ட் கொடுத்திருக்கான், இந்த பாண்டவர்களை எப்படி அழிப்பது அப்படின்னு. இத கேட்ட உடனே பக்கத்துல இருந்த கர்ணன், அதாவது அந்த தோழமை சுட்டு அப்படின்னு எடுத்துக்கிறதா எப்படின்னு எனக்கு தெரியல, துரியோதனன் கேட்கிறான், இது சரியா தவறா கர்ணா, உன்னுடைய கருத்தை சொல்லு அப்படின்னு உடனே கர்ணன் எடுத்த உடனே சொல்றான், துரியோதனா நீ சொல்வதெல்லாம் தவறு அப்படின்னு. இதை கேட்கும் போது ஒரு சிலர் யோசிச்சிருக்கலாம், பார்த்தீங்களா கர்ணன் வந்து நல்லவன் தாங்க, இருந்தாலும் வந்து கூட இருந்த துரியோதனன் இவங்கெல்லாம் தான், அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. கர்ணன் துரியோதனனை பார்த்து உன்னுடைய கருத்து தவறுன்னு சொல்றான். ஆனா அது எதுக்காகன்னா இதெல்லாம் தர்மத்துக்கு மாறானது, இப்படிலாம் அநியாயம் பண்ணக்கூடாது, அதனால இது தவறுன்னு சொல்லல. அவங்கள அழிக்கணும், ஆனா இந்த மெத்தட் வேலைக்கு ஆகாது, அதனால இது தவறு அப்படின்னு சொல்றான். அதாவது கர்ணனுக்கு வந்து பாண்டவர்களை அழிக்க வேண்டும் அப்படின்றதுல எந்த விதமான கருத்து வேறுபாடும் கிடையாது. எப்படி அழிப்பது இதுல தான் ரெண்டு பேர்த்துக்கு ஒரு சின்ன வேறுபாடு இருக்கின்றது. சோ டெஸ்டினேஷன் என்ன அப்படின்றதுல துரியோதனனும் கர்ணனும் ஒன்னாதான் இருக்காங்க. இதுல வந்து எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அது எப்படி போய் சேர்றது அப்படின்றதுலதான் பிரச்சனை. சரி, இப்ப துரியோதனன் இவ்வளவு பெரிய ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்கான், இப்படி இப்படி எல்லாம் பண்ணணும்னு, அதை தவறுன்னு சொன்னான் இல்லையா, அதற்கான ஜஸ்டிபிகேஷனையும் சொல்றான். சொல்லிட்டு மாற்று யோசனை என்ன? சில பேர் வந்து நம்ம ஏதாவது ஒரு கருத்து சொல்லும் போது அது தப்பு, இல்ல சரி வராது இப்படின்னு சொல்லுவாங்களே தவிர, விமர்சனங்களை வைப்பாங்களே தவிர, அதை எப்படி பண்ணிருக்கலாம் அப்படின்ற ஒரு சொல்யூஷனை நிறைய பேர் கொடுக்கறது கிடையாது. ஆனா கர்ணன் அதையும் இங்க கொடுக்கறான். முதல்ல அந்த ஜஸ்டிபிகேஷன் என்ன கொடுக்கறான் அப்படின்றத பார்ப்போம். அவன் என்ன சொல்றான், நீ வந்து ஏதாவது ஒரு உபாயம், ட்ரிக்குன்னு சொன்னாதான் நமக்கு புரியும், இதை பண்ணி அவர்களை கொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்ற துரியோதனா. ஆனா யோசிச்சு பாரு, இது வரைக்கும் எத்தனை ட்ரிக்கு வந்து நீ கையாண்டிருப்ப, சரியா இருந்ததா? இந்த பீமனையே கொல்றதுக்கு எவ்வளவு எல்லாம் பண்ணாங்க, அவங்க நாகர் உலகத்துக்கெல்லாம் அவன் போயிட்டு தப்பிச்சு வந்தான் அப்படின்றத நம்ம பாக்குறோம் இல்லையா? சோ எவ்வளவோ உபாயங்களை நீ ஃபாலோ பண்ணி ஒன்னும் வேலைக்கு ஆகல. அடுத்தது சொல்றான், சின்ன குஞ்சுகளா, இறக்கை முளைக்காத குஞ்சுகளா இருக்கும் போது உன் பக்கத்துல இருக்கும் போதே அவங்கள உன்னால ஒன்னும் பண்ண முடியல. இப்ப அவங்க சிறகு முளைச்சி வேற ஒரு நாட்டுக்கு போயிட்டு அங்க வந்து நண்பர்கள் படைபலம் இதெல்லாம் வேற சேர்த்துன்னு இருக்காங்க. இப்போ அவங்கள உபாயத்தால கொல்ல முடியும் அப்படின்னு நீ இன்னமும் நினைக்கிறியா? Valid point. இப்போ இது வந்து என்னதான் ஒரு நெருங்கிய நண்பனாக இருந்தாலும் கொஞ்சம் ஹர்ட்டிங்கா தான் இருக்கும். ஏன்னா துரியோதனனுடைய ஃபெயிலியர்ஸை பத்தி சுட்டி காமிக்கின்றான் கர்ணன். அதனாலதான் என்ன பண்றான், அடுத்தது அவன் ஒரு பிளான் ஏபிசின்னு சொன்னான் இல்லையா, அதுலெல்லாம் என்ன ஃபிளா இருக்கு அப்படின்றத டீட்டெயிலா சொல்றான் கர்ணன். முதல்ல இந்த பாண்டவர்கள் அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் நிறைய இருக்குது. அதனால அவர்களுக்குள் மித்திரபேதம் பண்ணுவது, இப்ப சொன்னா இல்லையா, அந்த குந்தி புத்திரர்கள் மாத்திரை புத்திரர்கள், இவங்க ரெண்டு பேருக்கு 3க்கு 2க்கும் நடுவில் சண்டை மூட்டி ஓடணும். அப்படியே இல்லைன்னா அந்த 5 பேர்லயே ஒத்தனுக்கு ஒத்தன் சண்டை மூட்டி ஓடணும். இப்படிலாம் சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் நடக்காது. அடுத்தது அவங்கெல்லாம் சக்தி வாய்ந்தவர்கள். யாரு? கர்ணனே சொல்றான், இவங்கெல்லாம் சக்தி வாய்ந்தவர்கள். அதுவும் அவர்களுடைய அந்த மூதாதையர் சொத்து மாதிரி தானே இந்த நாடுன்றது, பிதுரார்ஜிதம். அதை அடையணும் அப்படின்னு குறிக்கோளா இருக்காங்க. அதனால அவங்களுக்குள்ள நீ வந்து வேற்றுமையை உண்டாக்க முடியாது. அதுக்கப்புறம் என்ன சொன்ன, இந்த திரௌபதிக்கும் பாண்டவர்களுக்கும் இடையே எப்படியாவது வந்து சண்டையை மூட்டி விடணும் அப்படின்னு ரொம்ப அழகா ஒரு விளக்கம் சொல்றான் கர்ணன். இப்போ திரௌபதி வந்து சுயம்பரத்துல அர்ஜுனன் வெற்றி பெறுகின்றான். அவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதித்து தான் அவனோட அந்த பாண்டவர்களோட குந்தி இருக்கின்ற ஊருக்கு போகின்றாள். அப்போ அர்ஜுனன் மட்டுமல்ல, அந்த 5 பாண்டவர்களும் என்ன ரூபத்துல இருந்தாங்க? பிராமண கோலத்தில் இருந்தார்கள். கர்ணன் அதை தான் சொல்றான், இளைத்தவர்களாக இருக்கும் பொழுதே அவர்களை வரித்தாள் திரௌபதி. இப்ப இவ்வளோ சக்தி வாய்ந்தவங்கன்னு தெரிஞ்ச பிறகு அவளுக்கு பாண்டவர்கள் மீது இருக்கும் பாசம் அன்பு குறையுமா அப்படின்னு கேக்குறான். ஏன்னா இது வந்து அவங்க மிகப்பெரிய அரசர்கள், பலசாலிகள், எல்லாம் பணக்காரர்கள் அப்படின்றதுனால வந்து திரௌபதி இவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் ஏழை பிராமணர்கள் கோலத்தில் இருந்த போதுதான் அவர்களை ஏற்றுக்கொண்டார். அப்பவே அவங்களை ஏத்துக்கணும் அப்படின்னும் போது இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆளுங்கன்னு தெரிஞ்ச பிறகு திரௌபதிக்கும் பாண்டவர்களுக்கும் நீ வந்து சண்டை மூட்டி விடலாம் அப்படின்னு நினைச்சியானா அது சரி வராது. அடுத்தது இந்த பாண்டவர்கள் நீங்க வந்து இந்த கன்னிகைகளை அனுப்பி அவர்களை மயக்கி, இதுவும் சரி வராது. ஏன்னா இவர்கள் 5 பேரும் திரௌபதி மீது பாசமும் அன்பும் வைத்திருக்கின்றனர். அதனால நீ மத்தவங்களெல்லாம் அனுப்பினா இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகாது. அடுத்தது துருபதனை பத்தி சொல்றான். இவன் என்ன சொல்லியிருக்கான், நீ போயிட்டு அந்த பொண்ணும் பொருளும் இல்லை ஏதாவது கொடுத்து நீங்க வந்து அந்த தர்மரை மட்டுமாவது விட்டுருங்கோ அப்படின்னு கன்வின்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா இல்லையா. துருபதன் யோக்கியமானவன், தர்ம சிந்தனையுடையவன். அப்ப என்ன சொல்றான் கர்ணன், நாமெல்லாம் அயோக்கிய பயிலுவா அப்படின்னு அப்படியே மைண்ட் வாய்ஸ உளறிட்டாரோ. நீ இந்த பொன்னும் பொருளும் எல்லாம் கொடுத்து துருபதனை வாங்க முடியாது. ராஜ்யத்தையே கொடுக்கறதா சொன்னாலும் அவன் பாண்டவர்களை விட்டு கொடுக்க மாட்டான்.
அவனோட பசங்களும் அதே மாதிரிதான். திருஷ்டத்யும்னன் அவன் பாண்டவர்கள் மேல ரொம்ப பாசமாக இருக்கின்றான். அவனையெல்லாம் நீ வந்து இது மாதிரி இவங்களை விட்டுடு, அதை பண்ணிரு இதை பண்ணிரு அப்படின்னு சொல்றதோ, இல்ல அவங்களுக்குள்ள சண்டை மூட்டி விடுறதோ, இதெல்லாமும் நடக்காத காரியம். இப்போ அவன் பிளான் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகாதுன்னு சொல்லிட்டானா, இப்ப சொல்றான், ஆனால் துரியோதனா, பாண்டவர்கள் அங்கு வேரூன்றுவதற்கு முன்னாடியே நாம் அவர்களை வெல்ல வேண்டும். வேரூன்றுவது என்ன, இப்பதான் வந்திருக்காங்க, கல்யாணம் ஆயிருக்கு, அங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி அவர்களை வந்து நாம தீர்த்து கட்டிடணும். அதாவது அவர்கள் வந்து வாகனங்கள், நண்பர்கள், சந்ததிகள் இதெல்லாம் பெருகுவதற்கு முன்னாடியே நாம நடவடிக்கையில இறங்கணும். எப்ப இறங்கணும்? நமது வலிமை உச்சத்தில் இருக்கும் பொழுது, அவர்களது வலிமை குறைந்திருக்கும் பொழுது, அந்த நேரம் பார்த்து நாம் அவர்களை வெல்ல வேண்டும் அப்படின்னு சொல்றான். கூடவே அந்த துருபதன் இருக்கான் பார், அவன் வந்து அந்த யுத்தத்தில் மனதை செலுத்துவதற்கு முன்னாடி நாம போயிட்டு அவர்களை போரிலே தோற்கடிக்க வேண்டும். அதே மாதிரி அந்த கிருஷ்ணர் இருக்கார் பார், அவர் அந்த யாதவ சேனைகளை அழைச்சிக்கின்னு இங்க வர்றதுக்கு முன்னாடி நாம் அவர்களை யுத்தத்தில் வெல்ல வேண்டும். பரத சக்கரவர்த்தி அவர் வந்து தன்னுடைய பராக்கிரமத்தால தான் இந்த பூமியை அடைந்தார். இந்திரன் அவனும் வந்து பராக்கிரமத்தால தான் இந்த மூன்று லோகங்களையும் அடைந்தான். அப்போ நாமெல்லாம் சத்திரியர்கள். அப்ப நாம என்ன பண்ணணும்? நமது பராக்கிரமத்தால் அவர்களை தோற்கடிக்க வேண்டும். இதுதான் சரியான உபாயமாக இருக்கும். துரியோதனா, நீ இதெல்லாம் புரிஞ்சுப்ப அப்படின்னு நினைக்கிறேன். பராக்கிரமம் இதை ஒன்றினால் மட்டுமே நாம் பாண்டவர்களை வெல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறான். இத சொன்ன உடனே இந்த திருதராஷ்டிரன், துரியோதனன் முதல்ல பேசிட்டான், அடுத்தது கர்ணன் வந்து ஒரு கவுண்டர் கொடுத்திருக்கான். ரெண்டுத்தையும் கேட்டுட்டு ரெண்டு பேரும் உங்க கருத்துக்களை சொன்னீங்க. மிகப்பெரிய பலசாலியான கர்ணா, வில்வித்தையில மிகப்பெரிய ஆற்றல் பெற்ற கர்ணா, நீ சொன்னதையெல்லாம் நான் கேட்டேன். இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுங்க, நம்ம பீஷ்மர், அதுக்கப்புறம் துரோணர், அதுக்கப்புறம் விதுரர், இவங்க மூணு பேர்கிட்டையும் போயிட்டு ஆலோசனை பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்றான். இப்ப கவனிக்கணும், ஆரம்பத்துல வந்து விதுரருக்கு வந்து என் மனசுல என்ன இருக்கு அப்படின்றதெல்லாம் தெரியக்கூடாது அப்படின்னு சொன்ன திருதராஷ்டிரன் இப்போ இவங்க ரெண்டு பேரையும் ஏதோ பிள்ளைய அனுப்பிச்சு நீ அவங்க கூட பேசிட்டு வா அப்படின்னா கூட பரவாயில்ல. கர்ணன் யார்? ஒரு ஃப்ரெண்டு. இவன் வந்து ஒரு நாட்டை கொடுத்து அந்த நாட்டுக்கு ராஜன் ஆக்கினான். ஆனாலும் அவங்க குடும்பம் கிடையாது கர்ணன். இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரையும் பீஷ்மர், துரோணர், விதுரர் இவங்க மூணு பேரோட போயிட்டு இந்த விஷயமா நீங்க ஆலோசனை செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு அனுப்புகின்றான் திருதராஷ்டிரன். அப்பா இந்த மாதிரி வந்து கெட்ட புத்தியோட இருந்தா அந்த புள்ள உருப்பிடும் அப்படின்னு நினைக்கிறீங்க. மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.